வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மதுபோதையில் இருந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினன் ஒருவரால் பொதுமகன் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் மருத்துவ தவறினால் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் மரியராஜ் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் மருதனார் மடம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். 2024ஆம் ஆண்டுக்கான அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளன. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க 12 நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியானது ரவி கருணாநாயக்கவிற்கு பிரதமர் பதவியை வழங்கும் திட்டமிடலில் ஓர் அங்கம் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு பாரிய அளவில் ராக்கெட் தாக்குதல்களை நடாத்தியுள்ளது. சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஹீலுடாங் நகரில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையால் இதுவரை 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் கிரான் பகுதியில் இந்த பிரச்சார பணிகள் இன்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் ஆகியோர் உட்பட முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். அதேவேளை யாழ்ப்பாணம் கீரிமலை மாவை கலட்டி பகுதியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று முற்பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையிலான முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் இந்த பிரசார பணிகளை முன்னெடுத்திருந்தனர்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மதுபோதையில் இருந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஒருவனால் பொதுமகன் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
புங்குடுதீவு மடத்துவெளி பிரதேசத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா கடற்படை சோதனை சாவடியில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதி உச்சமான மதுபோதையில் காணப்பட்ட ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் கடமையாற்றும் காவல்துறையினனே அவ்வழியே பயணித்த அரச ஊழியர் மீது இலஞ்சம் கோரி தாக்குதல் நடாத்தியுள்ளார். அத்துடன் குறித்த தாக்குதலை தடுக்காமல் கடற்படையினர் வேடிக்கை பார்த்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவற்துறை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் தாக்குதல் நடாத்திய காவல்துறையினரை ஊர்காவற்துறை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் மிகிந்தலை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் மேலும் தெரிய வருகிறது.
மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் மருத்துவ தவறினால் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் மரியராஜ் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் மருத்துவ தவறால் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் 26 அகவையுடைய மரியராஜ் நேற்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மன்னார் மருத்துவமனையில் அண்மையில் இளம் தாயொருவர் குழந்தை பெற்றிருந்த நிலையில் சில நாட்களின் பின்னர் இரத்த போக்கால் மீண்டும் மன்னார் மருத்துவமனைக்கு சென்றபோது அங்கு மருத்துவமனை தரப்பினரால் கவனிக்கப்படாத நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டு பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அவருடைய கணவன் தனது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் வசித்து வந்திருந்தார். நேற்றைய நாள் இரவு அவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்த நிலையில் வவுனியா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பிலான விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதனார் மடம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்திலிருந்து மருதனாமடம் நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 2.5 அகவையுடைய ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி கிளை வீதியொன்றுக்கு திரும்ப முற்பட்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து குறித்த விசாரணைகளை சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறை ஹொரண பொரளுகொட பகுதியில் உந்துருளியை ஜீப் வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்த இளம் தாய் உயிரிழந்துள்ளதுடன் கணவர் மற்றும் பிள்ளை ஆகியோர் காயமடைந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் பொரளுகொட முதலீட்டு வலயத்திற்கு மாறும் சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் ஒரு பிள்ளையின் தாயான 26 அகவையுடைய KG ஹிஷிம் ஹானி என்ற ஒரு பிள்ளையின் தாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் தனது கணவர் மற்றும் 3 அகவையுடைய மகளுடன் ஸ்கூட்டர் ரக உந்துருளியில் பயணித்துள்ளார். இந்நிலையில் உந்துருளியை வீதியின் மத்திய கோட்டில் நிறுத்தி வலதுபுறம் திரும்ப தயாராக இருந்த நிலையில் பொலரோ ரக ஜீப் வண்டி உந்துருளியின் பின்பக்கமாக மோதியுள்ளது. இதன்போது குறித்த இளம் தாய் உயிரிழந்த நிலையில் தந்தையும் மகளும் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஜீப் வண்டி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
2024ஆம் ஆண்டுக்கான அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளன.
2024ஆம் ஆண்டுக்கான அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளன. இதன்படி தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரச மற்றும் அரச உதவி பெறும் தனியார் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாம் தவணை கடந்த ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் நிறைவடைந்திருந்தது. இதன்படி இந்த தவணையில் 2024ஆம் ஆண்டிற்குரிய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையும் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையும் நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு முன்னதாக அறிவித்திருந்தது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2024 செப்டம்பர் 15ஆம் நாள் நடைபெறவுள்ளது. மேலும் உயர்தர பரீட்சை 2024 நவம்பர் 25ஆம் நாள் தொடக்கம் 2024 டிசம்பர் 20ஆம் நாள் வரை நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க 12 நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க 12 நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த பிரதிநிதிகளில் இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலத்தீவு ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களும் அடங்குவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் AL Ratnayake தெரிவித்துள்ளார். பொதுநலவாய நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் பிரதிநிதிகள், பொதுநலவாய நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் பிரதிநிதிகளும் தேர்தலை கண்காணிக்க வருகை தந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே இலங்கை வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு செயல்முறை உட்பட அனைத்து தேர்தல் நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் பணியை சர்வதேச பார்வையாளர்களுக்கு வழங்குவதாகவும் வாக்கெடுப்பு முடிந்த பின்னர் அவர்கள் விரிவான அறிக்கையை வழங்கவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியானது ரவி கருணாநாயக்கவிற்கு பிரதமர் பதவி வழங்கும் திட்டமிடலில் ஓர் அங்கம் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியானது ரவி கருணாநாயக்கவுக்கு பிரதமர் பதவியை வழங்கும் திட்டமிடலின் ஒரு அங்கம் என அரச வட்டாரங்களில் குற்றம் சுமத்தப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிடுவார் என்றும் அது ஐக்கிய தேசிய கட்சியிலேயோ அல்லது சுயேட்சையாகவோ என்ற ரவி கருணாநாயக்கவின் எதிர்வுகள் தற்போது நடைமுறையாகியுள்ளன. இலங்கையின் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க 2016ஆம் ஆண்டு திரைசேரி பிணைமுறி மோசடி வழக்கில் 22 குற்றச்சாட்டுகளில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டவராவார். இவ்வாறான ஒரு பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிய அவருக்கு வெற்றி வாய்ப்பென்பது மக்களால் இல்லாது செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அரசியலில் பெரிதாக பேசப்படாத அவரின் பெயர் குறுகிய கால இடைவெளியில், அதாவது கோட்டாபாய வெளியேற்றப்பட்டு ரணில் விக்ரமசிங்க அந்த பொறுப்பை தக்க வைத்த பின்னர் ரவி கருணாநாயக்கவின் சத்தங்கள் வெளிவர ஆரம்பித்தன. ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கும் மேடைகளில் ரவி கருணாநாயக்கவுக்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளிக்கப்படுவதும் ஜனாதிபதி மீண்டும் அவரை அரசியலுக்கு கொண்டுவர திட்டமிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியிலேயே நேற்றைய தினம் சஜித் தரப்பின் முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினரான SM Marikkar தெரிவித்த விடயம் பேசுபொருளாகியுள்ளது. இது தொடர்பில் மரிக்கார் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்பதானது புதிய அரசாங்கத்தில் பிரதமராகும் நம்பிக்கையில் இருக்கும் ரவி கருணாநாயக்கவுக்கு கொடுக்கப்படும் வாக்குகள் ஆகும். இதன் நகர்வே தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. மதுபான அனுமதி பத்திரத்துக்காகவும் பணப்பையை மாற்றிக்கொள்ளும் நோக்கிலேயே தற்போதைய கட்சி தாவல்கள் இங்கு இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்று தேர்தல்கள் ஆணையாளர் RMLA Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அடிப்படை செலவுகள் தவிர ஏனைய செலவுகள் குறித்து திறைசேரி பரிசீலித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்த சில வேட்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் மேலும் சில வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு பாரிய அளவில் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளது.
கடந்த மாதம் பெய்ரூட்டில் உயர்மட்ட தளபதி புவாட் ஷீகர் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் முகமாக இன்று ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலை நோக்கி 320க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடாத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் நூற்றுக்கணக்கான கத்யுசா ராக்கெட்டுகளால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள 11 இராணுவ தளங்களை குறிவைத்ததாக குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான தனது தாக்குதலின் முதற்கட்டம் முடிந்துவிட்டதாக அது தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேலிய முகாம்கள் மற்றும் தளங்களை குறிவைக்கும் கட்டம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் லெபனானில் உள்ள அந்த அமைப்பின் இலக்குகள் மீது விமான தாக்குதலை நடாத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் தளங்கள் அமைந்துள்ள பகுதியிலிருந்து லெபனான் குடிமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டுமென எச்சரிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது பாதுகாப்பு அமைச்சரவையின் அவசர கூட்டத்தை கூட்டுவதாக அறிவித்தார். நெத்தன்யாகுவின் அலுவலகம், பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் ஆகியோர் டெல் அவிவில் உள்ள இராணுவ தளத்திலிருந்து நிலைமையை நிர்வகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் 48 மணி நேரம் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. அத்துடன் தாக்குதலை அடுத்து நிறுத்தப்பட்ட இஸ்ரேல் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஹீலுடாங் நகரில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையால் இதுவரை 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஹீனுடாங் நகரில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையில் சிக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கனமழையால் 100 கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கனமழையில் சிக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணியில் மீட்புக்குழு ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களில் சீனாவில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் 150க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.